அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல வருட வருடம் தமிழ் குடிகளுக்குள் ஏதாவது மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திலும் வரலாற்றை அழிப்பதிலும் முக்கிய பங்காற்றி கொண்டிருக்கும் போலி தமிழ் தேசிய போராளி சீமான் அவர்களுடைய பேட்டியை பார்த்தேன். மதுரை விமான நிலையத்திற்கு எங்க தாத்தா பேரை வைக்க வேண்டாம், முத்துராமலிங்க பேரை வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த நபர் சொல்லியிருக்காரு.
சமூகம் சார்ந்து ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க. ஒருத்தர் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கணும்பாங்க, ஒருத்தர் இன்னொரு தாத்தா இம்மானுவேல் சேகரன் பேர் வைக்கணும். எங்கள் நிலைப்பாடு ரெண்டு தாத்தா பேரும் வேணாம், எங்களுக்கு ஒரு பெருமை இருக்குது, வரலாற்று பெருமை. பாண்டியன் நெடுஞ்செழியன் தலையணங்கான செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வைங்க, யாரும் எதிர்க்க மாட்டோம். புரியுது? ஏன்னா நாங்கள் எல்லாரும் பாண்டியர் மக்கள், எங்களுக்கு எவனும் இல்லை, எங்கள் பாட்டன் பேரை வச்சுட்டு போ. புரியுதா?
அதாவது அனைவரும் பாண்டியர்கள் அப்படின்னு ஒரு பித்தலாட்டத்தை தொடர்ந்து இந்த சீமான் வந்து பொய்யான ஒரு வரலாற்றை பரப்பிட்டு வர்றாரு. அவருக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒண்ணுதான், சீமான் முதல்ல வரலாற்றை படி. உன் வண்டியில வரக்கூடிய ஒரு நாலு பேர் பேச்சை கேட்டுக்கிட்டு, ஒரு சில தற்கொலைகளின் பேச்சை கேட்டுக்கிட்டு போதையில உளர்ற மாதிரி இருக்கு, குடி போதையில வந்து பேசுற மாதிரி இருக்கு, இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு தெரியாத, வரலாற்றை நீ மறைக்காத, இது உனக்கு மிகப்பெரிய ஆபத்தை வந்து உண்டு பண்ணும். தமிழ் குடிகள்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வரலாறு உண்டு, அதை உண்மையை சொல்லி பழகு. நீ போய் ஆவணத்தை எடுத்து படி, ஆவணத்தை எடுத்து படி. அரசு ஆவண காப்பகத்துல இந்திய விவர சுடிகள், வரலாற்று விவர சுடிகள் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்ல அந்த புக்கை வந்து இன்னமும் மத்திய அரசும் மாநில அரசும் வந்து ஆவண காப்பகத்துல பாதுகாப்பா வச்சிருக்கு. அந்த புத்தகத்துல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாவது பக்கத்துல போய் திறந்து படி, பாண்டிய மன்னர்கள் வழிவந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க. அது ஆவணமா வச்சிருக்காங்க, புரியுதா? அதனால முத்துராமலிங்க தேவர் வந்து பாண்டியர்களுடைய வழிவந்தவர் சொல்லி போட்டிருக்கு. தமிழ்நாட்டுல பிறந்த அனைவரும் பாண்டியர் சொல்லி எந்த ஒரு ஆவணத்திலையும் இல்ல, ஆவண காப்பகத்திலும் இல்ல. ஆதாரத்தை வச்சுக்கிட்டு ஆவணத்தை வச்சுக்கிட்டு தான் சொல்றோம், வரலாற்றை வச்சுக்கிட்டு தான் நாங்க பாண்டியர்கள் சொல்லி சொல்றோம், புரியுதா? நீ வந்து தமிழ் தேசியங்கிற பேர்ல சாதிய மோதலை நீ வந்து தூண்டி விட்டுட்டு இருக்க. உன்னை வன்மையா நாங்க கண்டிக்கிறோம். தொடர்ந்து நீ தமிழ் தேசியம் மட்டும் நீ பேசினா பரவாயில்ல, ஆனா தொடர்ந்து பல்வேறு மேடைகள்ல நீ எங்களை சிறுமப்படுத்தணும், எங்க வரலாற்றை அழிக்கணும், எங்களுடைய அடையாளத்தை அழிக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இது வந்து தவறான ஒரு செயல். சீமான் திருத்திக் கொள்ளணும். இன்னொன்னு, அதாவது நெடுஞ்செழிய பாண்டியன், நெடுஞ்செழிய பாண்டியனுடைய பெயரை வைக்கணும் அப்படின்னு நீ சொல்ற. எந்த நெடுஞ்செழிய பாண்டியன் நீ சொன்னியா? நெடுஞ்செழியங்கிறது எட்டு நெடுஞ்செழிய பாண்டியன் இருக்கிறான். ஆனா நீ சொன்ன நெடுஞ்செழிய பாண்டியனுக்கும் இந்த பேர் வைப்பதற்கு நீ சொன்ன நெடுஞ்செழிய பாண்டியனுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா நீ என்ன சொல்ற, கண்ணகிக்கு நீதி கொடுத்த நெடுஞ்செழிய பாண்டியன் அப்படின்னு சொல்ற.
மன்னராட்சி காலத்திலே ஒரு சாதாரண குடிமகள் வந்து கால் சிலம்பை உடைத்து அமைச்ச அரசவையில நீதியை நிலைநாட்டிரணும்னு ஒருத்தன் நெடுஞ்செழியன் பாண்டிய நெடுஞ்செழியன் அவன் பேரை வை, அது எனக்கு பெருமை. அதுதான் அதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஒருவேளை நீங்க வைக்கிறதா இருந்தா நான் போராடி பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை வையின்னு சொல்லி சண்டை போடுவேன். இல்லை நான் வந்தா வைப்பேன். உங்களுக்கு புரியுதா?
ஆனா முதல்ல என்ன சொல்ற, தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்னு சொல்ற.
பாண்டிய நெடுஞ்செழியன் தலையணங்கான செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் வைங்க, யாரும் எதிர்க்க மாட்டேன். புரியுது?
திருப்பி என்ன சொல்ற, அதாவது அவருடைய பெயரை வைக்கணும்னு நீ சொல்லிட்டு கண்ணகிக்கு நீ வந்து அந்த தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் வந்து கண்ணகிக்கு வந்து நீதி கொடுத்தாரு அப்படின்னு சொல்ற, அதுவே தப்பு.
மன்னராட்சி காலத்திலே ஒரு சாதாரண குடிமகள் வந்து கால் சிலம்பை உடைத்து அமைச்ச அரசவையில நீதியை நிலைநாட்டிரணும்னு ஒருத்தன் நெடுஞ்செழியன், பாண்டிய நெடுஞ்செழியன், அவன் பேரை வை. அது எனக்கு பெருமை.
நீ சொல்ற நெடுஞ்செழிய பாண்டியன் வேற, கண்ணகிக்கு நீதி கொடுத்த நெடுஞ்செழிய பாண்டியன் வேற. அவனுடைய காலம் நீ சொல்ற தலையாலங்கானத்து செருவண்டி பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பது வந்து கிபி ரெண்டு மூணு ஆண்டு நூற்றாண்டு, புரியுதா? கண்ணகிக்கு வந்து நீதி கொடுத்த நெடுஞ்செழியன் வந்து ஒன்னு ரெண்டு நூற்றாண்டு. அப்ப நீ தப்பு தப்பா, அதாவது தலையாலங்கானத்து செருவண்ட பாண்டியன் வந்து நெடுஞ்செழிய பாண்டியன் சொல்ற, புரியுதா? அவருடைய வரலாறு சொல்றேன் கேட்டுக்கோ. தலையாலங்கானம் போர் ஏழு மன்னர்களை அந்த மன்னன் ஜெயிச்சிருக்கிறான். இதெல்லாம் எதுல இருக்குன்னா மதுரை காஞ்சி பத்து பாட்டு புறநானூறு அகநானூறுல இருக்கு. நீ சொல்ற, அதாவது நீ சொன்ன அந்த நெடுஞ்செழிய பாண்டியன். ஆனா கண்ணகிக்கு நீதி கொடுத்த நெடுஞ்செழிய பாண்டியன் வந்து ஆரிய படையை கடந்த நெடுஞ்செழியன் அப்படின்னு பேரு, புரியுதா? கண்ணகிக்கு நீதி கொடுத்தவன் பேரு ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன். நீ சொன்னது தப்பா சொன்ன என்ன தெரியுமா? தலையாலங்கானத்தை சென்ற நெடுஞ்செழிய பாண்டியன் சொல்லி நீ சொல்ற. ஆரிய படையை வென்ற அந்த நெடுஞ்செழியன் வந்துதான் நெடுஞ்செழிய பாண்டியன் தான் கண்ணகிக்கு வந்து நீதி கொடுத்தது. அவருடைய சிறப்பு என்னன்னா நீதி தவறாம நேர்மை, ஆட்சிக்கு முன்னுரிமை, தன் தவறுக்கு மன்னிப்பு, கண்ணகிக்கு தவறான தீர்ப்பு கொடுத்திருக்கு உசுர விட்டாரு, புரியுதுல? ஆரிய படைகளை வென்ற நெடுஞ்செழிய பாண்டியன். ஆனா நீ தப்பு தப்பா நீ வந்து எவனும் படிக்க மாட்டான், இதெல்லாம் எடுத்து பார்க்க மாட்டான் அப்படின்ட்டு நீ சொல்ற எல்லாமே பொய். ஏற்கனவே சொன்ன போது அண்ணாக்கும் காமராஜருக்கும் வித்தியாசம் தெரியாம இப்படி பொய்யான தகவல்களை எப்படி சீமான் வந்து பரப்பு, இதை நம்பி ஒரு கூட்டம் தமிழர்கள் முதலமைச்சராக வேண்டும், தமிழர்கள் முதல்வராக வேண்டும், தமிழ நாட்டாக வேண்டும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவனா ஒருத்தன் அரசியல் கட்சி தொடங்கி வந்தாங்கன்னா அந்த ஆளை எதிர்க்கிறது. இப்படி நான் என்ன கேட்கணும்னா எப்படி எப்படி உன்னை இந்த கூட்டம் எப்படி நம்புதுன்னு எனக்கும் தெரியல. தமிழர்கள் போர்வையில நீ என்னென்ன பண்ண, முதல்ல சுப்ரீம் கோர்ட்ல போய் நீ ஒன்னா கைவிடப்பட்ட அந்த பெண்ணோட நிலைமையை முதல்ல போய் சரி பண்ணிட்டு வா, அதுக்கு போய் மன்னிப்பு கேட்டுட்டு நீ வா. நீ எல்லாம் வந்து எங்க ஐயா முத்துராமலிங்கத்தர் பெயரை பேசுவதற்கு தகுதியற்றவன், நீ பேசாத. நீ எந்த இடத்துலயும் நீ முத்துராமலிங்கத்தை பத்தி நீ வந்து பேசக்கூடாது. நான் முக்குளத்தருக்கு சொல்றேன், நமக்குள்ள நம்ம அதாவது தமிழகத்துல தேசிய திராவிட கட்சிகளில் உள்ள ஆளுமை மிக்க நமது சமூகத்தை சேர்ந்தவர்களுக்குள் மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல மிகப்பெரிய சதி நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு யாரும் பலிகடாகாதீங்க. ஒரு சில அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து போராட்டங்கிற பேர்ல நம்ம சமூகத்தை சேர்ந்தவர்களையே இழிவுபடுத்துறீங்க. இது மிக வன்மையாக வந்து இது ஒரு கண்டிக்கத்தக்கது. இது வரைக்கும் இந்த சமூகத்தையும் ஐயா முத்துராமலிங்கத்தையும் இழிவுபடுத்தி பேசிய நபர்களை கண்டிச்சு என்னைக்காவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்திருக்கீங்களா? ஏன் உங்களுக்கு அந்த பாசம் இல்ல? தொடர்ந்து வரலாற்றை திருடுறானே, வரலாற்றை வரலாற்று திருட்டு நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அதெல்லாம் பத்தி இந்த சீமான ஐயா எல்லாரும் எதிர்த்து போராடல. சீமானால எத்தனை வரலாற்று பிழைகள் நடந்து கொண்டிருக்கிறது, நம்ம வரலாற்றை மறைக்கணும்னு சொல்லி செயல்பட்டு இருக்காரு. ஏன் சீமான எதிர்த்து எல்லாரும் போராடல? நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், இந்த சமூகத்துல பிறந்ததுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். இந்த சமுதாய மக்களை வழி நடத்துவதில் நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். உங்களுக்கு அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால மக்களை தவறான முறையில வழி நடத்தாதீங்க. அரசியல்ல நம்ம சமூகம் உயர்ந்த இடத்துல இருந்தா மட்டும்தான் நாம நம்ம மக்களுக்கான கோரிக்கைகளை வந்து வந்து சரி பண்ண முடியும், நம்ம போய் கேட்க முடியும். இன்னைக்கு காலகட்டம் அப்படி கொடுத்து கொடுத்து பலவி பதவிகளை விட்டு கொடுத்து இந்த சமுதாயம் திராவிட கட்சியும் தேசிய கட்சியிலும் இருந்தவங்க ஒவ்வொரு வாய்ப்பையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து இன்னைக்கு இந்த சமூகத்தின் நிலைமை மிக மோசமா இருக்கு. அதனால எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு இருப்போம், ஒற்றுமையோடு இருப்போம் அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. நல்லதோ கெட்டதோ எனத்தான் அப்படின்னு சொல்லி நினைங்க தயவு செய்து. இன்னொன்னு என்னன்னா, சீமானுக்கு அதை எப்படின்னா வரலாறு தெரியல அப்படின்னு சொன்னா எனது அன்பு தம்பி ஆறுமுகம் ஒரு பயிற்சி கூடமே வந்து ரெடி பண்றோம். வாய்ஸ் ஆஃப் ஆறுமுகம் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி இருக்கு. தம்பி வந்து அதுல வரலாறு பேசுவான். தினந்தோறும் அதை போய் பார்த்து வரலாறு என்னங்கிறத சீமான் கத்துக்கணும்னு சொல்லி சொல்லுதேன். எவனும் கேட்க மாட்டான், இதெல்லாம் வந்து மறைச்சிட்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து தப்பு தப்பா சொல்லலாம் அப்படிலாம் நினைக்காத. இதுக்கு ஏதாவது ஆதாரம் வேணும்னாலும் உடனடியா நாங்க எடுத்து தரோம். புரியுதா? இந்திய வரலாற்றிலேயே ஆவண காப்பகத்திலே இருக்கு பாண்டியர்கள் யாரு, பாண்டியர்கள் எத்தனை போர் தொடுத்தார்கள், பாண்டியர்கள் எந்த மரபு வந்தவர்கள். புரியுதா? நீ பொத்தம் பொதுவா எல்லாரும் பாண்டியர் அப்படின்னு சொல்லிட்டு போகாத, உன்னை பார்த்தா நடக்காது. எத்தனை வாக்குகள், அதாவது போன கடந்த தேர்தலில் இருந்த வாக்குகள் இல்லாம செல்லா காசா சீமான நாங்க ஆக்குவோம். அதுல மாட்டுக்கத்தில ஒட்டுமொத்த முக்குளத்தோறும் உனக்கு எதிராக நிற்போம். அதுல மாட்டுக்கத்தில தமிழ் குடிகளுள்ள மிகப்பெரிய மோதலை ஏற்படுத்தி சமரச உடனே போய், அதாவது உன் கூட இருக்கிற பாரு, உன்னைய நம்பி தமிழ்னு வரான் பாரு, நீ போய் அப்படி படுத்துறத, மன்னிப்பு கேட்டத, சரண்டர் அடைஞ்சிருந்த, அப்புறம் பார்த்தா நான் வந்து என் மண்டியிடாத மானம் வீரம், என்ன வீரம், ஒரு சுப்ரீம் கோர்ட்டு போய் மன்னிப்பு கேளு, புரியுதா? இல்லைன்னா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. அதனால தொடர்ந்து இந்த விவகாரத்துல திமுக அரசு வந்து சீமானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக தெரிவிச்சுக்கிட்டோம். ஒரு பெண்ணை ஏமாத்தி கற்பழிச்சு அந்த பெண்ணை வந்து நடுத்தருவில் விட்ட வந்து சீமான் வந்து தமிழ் தேசியம் பேசுவது என்பது தவறு. என்னுடைய தலைவன் பாசமிகு அண்ணன் பிரபாகரன் அவர்கள் வந்து பெண் பிள்ளையை ஏறெடுத்து பார்க்காத ஒரு மனிதர். அப்பேற்பட்ட மனிதனுடைய பெயர்ல பெயரை அங்கங்க உச்சரிக்கிறதே நீ தப்பு முதல்ல, புரியுதா? உன்னுடைய சினிமா வந்து அந்த வசனத்தை, கதை வசனத்தை நீ மாத்திக்கோ. நீ இன்னும் இன்னமும் டைரக்டராகவே தான் இருக்கிற, கதை சொல்றது அப்படியே பேசுறது வைக்கிறதுங்கிற இந்த மாதிரி இதெல்லாம் நிப்பாட்டிக்கோ, புரியுதா? தமிழ் குடிகளுக்குள்ள உண்மையான ஒருத்தர் தமிழ ஒருத்தர் அரசியலுக்கு வந்தாலும் உனக்கு பிடிக்காது, புரியுதா? நீ வந்து அஜெண்டா, உன்னோட அஜெண்டாவே வேற. நான் ஆரம்பத்துல சொல்ற சீமானுடைய அஜெண்டாவே வேறதான். சீமானுடைய வந்து சீமான் வந்து தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும், தமிழ்நாட்டுல மலைகளை காப்பாற்றணும், இயற்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிற பொய், திட்டமிட்ட பொய் நாடகம் நடிகன், புரியுதுல? இவன் வந்து அரசியலுக்கு அப்படி பார்த்தாதான் நடிச்சு நாடகமாடி நாம் தமிழர்ல பத்து எம்எல்ஏ கொண்டு போய் சட்டசபையில வச்சிருப்பான். அந்த ஆளு வச்சு சண்டை போட்டிருப்பான். அதெல்லாம் அந்த ஆளு செய்ய விரும்பல. இதுல காலம் முழுவதும் சீமானுடைய தொண்டர்கள் வந்து சீமானுக்கு வந்து கொடை பிடிச்சிட்டே இருக்கணும், கொடியை வந்து கொடி பிடிச்சிட்டே இருக்கணும், போஸ்டர் உடனே இதுதான். மத்தபடி தமிழ்நாட்டுல இந்த ஆளால எதுவுமே சாதிக்க முடியாது. இவ்வளவு கூட்டம் வச்சிருக்கே உன்னையால இங்க உள்ள மலைகளை வெட்டி வந்து தடுக்க வந்து வந்து மலைகளை வெட்டி கொண்டு போறாங்களா, தடுக்க முடியுமா? உன்னால தடுக்க முடியுதா? சும்மா பார்மாலிட்டிக்கு அப்படி எப்படி பேசுவீங்க எல்லாரும், புரியுதா? எங்களுக்கு அதிகாரம் வரட்டும், எங்களை கேட்டா நாங்க பேசினா சாதி அப்படின்னு சொல்றீங்களா, சாதி வெறின்னு சொல்றீங்களா, எங்களுக்கு அதிகாரம் வரும், அப்ப நாங்க மலைகளையும் மண்ணையும் நாங்க காப்பாத்துறோம், புரியுதா? அதனால சீமான் சீமான் மீது தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும். தொடர்ந்து தென் மாவட்டங்கள்ல முழு மோதல் காரணத்துக்கும் சீமான் வந்து காரணமா தொடர்ந்து இருக்காப்ல. தொடர் எதிர்ப்பு சீமானுக்கு நாங்க கொடுத்து கொண்டே தான் இருப்போம். மாட்டோம். ஏன்னா சீமானுடைய குணம் தெரிஞ்சிச்சு, சீமானுடைய குணம் பக்கா ஃப்ராடு, முழுக்க முழுக்க பொய் சொல்ற அத்தனை விஷயங்கள் பொய். இப்ப இந்த விஷயத்திலே வந்துட்டா நெடுஞ்செழிய பாண்டியன் யாரு அதை பார்க்க மாட்டாங்க இஷ்டம், சீமானுடைய எவனும் படிக்க மாட்டா அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துல எல்லாரும் எடுத்து பார்த்துக்கோங்க. அவன் சொன்னது பொய்யா என்னது, நான் பேச பேட்டியில நான் சொல்றது உண்மையா அவன் சொல்றது உண்மையா நீங்க பாருங்க. அதனால குருட்டாம்பாக்கல தமிழர்கள் சீமானை நம்பாதீங்க. மிக மோசமான விஷ கிருமி சீமான் என்று தெரிஞ்சது. எங்க ஐயா முத்தலான் பேரை நீ பயன்படுத்தாத பேசாதங்கிறது பல வாட்டி சொல்லிட்டேன். நீ பயன்படுத்த வேண்டாம். உனக்கு நான் கடைசி எச்சரிக்கை நான் விடுறேன். தொடர்ந்து என் சமூகத்தை நீ சிந்திக்கிட்டே தான் இருக்கிறேன். எந்த மாற்றத்தும் இல்லை. உனக்கான பதிலடி தேர்தல் இருக்கும். நன்றி.